ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். ஒரு மே பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை சித்ரா பௌர்ணமி. ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி கூட மஞ்சள் வைத்து இந்த ஒரு தாந்திரிக முறையை செய்யறதால பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மஞ்சள், கல்லுப்பு அப்புறம் பச்சரிசி வைத்து என்ன பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு மாதமும் பௌர்ணமி திதி வந்திருந்தாலும் புது தமிழ் வருடம் பிறந்து சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு பௌர்ணமி திதி இருக்குல்ல, இது ரொம்பவே விசேஷம். இந்த நாளில் நீங்கள் தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை எது செய்தாலும் அது உங்களுக்கு சகல விதமான செல்வங்களையும் சௌபாக்கியங்களையும் கொண்டு வந்து சேர்த்துடும். பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ஒரு பக்கம் சந்திர பகவானுக்கான வழிபாடு, அதே மாதிரி சிவபெருமானுக்கான வழிபாடு. குறிப்பா இந்த நாள்ல திருவண்ணாமலையில கிரிவலம் போற பக்தர்கள் ஏராளமான இருப்பாங்க. அப்பேற்பட்ட கிரிவலத்தை இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்யறது கூடுதல் விசேஷம். சித்ரா பௌர்ணமி திதி எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது, எத்தனை மணிக்கு முடியுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். மே பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்துக்கு ஆரம்பிக்கக்கூடிய பௌர்ணமி திதி மே பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனால மே பன்னிரெண்டு திங்கட்கிழமை உங்களுக்கு நாள் முழுக்க பௌர்ணமி திதி தான். காலையில பத்தரை பன்னெண்டு யமகண்டம், ஏழரை ஒன்பது ராகு காலம். இந்த ரெண்டு நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் சித்ரா பௌர்ணமிக்கான வழிபாட்டை நீங்க தாராளமா செய்யலாம். அது என்ன சித்ரா பௌர்ணமிக்கான வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக இந்த நாளில் சித்திரகுப்தரை வணங்குறத சில பேர் வழக்கமாக வச்சிருப்பாங்க. இந்த சித்திரகுப்தர் அப்படிங்கிறவர் தான் மேலோகத்துல நாம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை கணக்கு வச்சுக்கிட்டு இருப்பாராம். அதனால ஒரு சாஸ்திரத்துக்கு நோட்டு புத்தகம் ஒரு பேனா வாங்கி வைக்கிறது விசேஷம். அப்படி புதுசா நோட்டு புத்தகம் பேனா வாங்கி வைக்கிறதால நம்மளோட கணக்கை புதுசா ஆரம்பிக்கிறதா, அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு ஆரம்பிக்கிறதா ஒரு ஐதீகம். இப்படி நோட்டு பேனா வாங்கி வச்சுட்டா நம்ம பாவங்கள்லாம் தீர்ந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. நீங்க செய்த பாவங்கள் அவ்வளவுதான், அதை சரி பண்ண முடியாது. ஆனா இதுக்கப்புறம் பாவங்கள் சேராம பாவங்கள் செய்யாம நீங்க புண்ணியங்கள் சேரும்போது அந்த பாவங்கள் படிப்படியா குறையும். இன்னொரு பக்கம் சிவபெருமானுக்கு உகந்த ஒரு நாள், அதுலயும் இந்த சித்ரா பௌர்ணமி திங்கக்கிழமையில வந்திருக்கு. பொதுவா திங்கக்கிழமை சோமவாரம் அப்படின்னு சொன்னாலே அது சிவபெருமானுக்கு உகந்ததுதான். அது கூட சந்திர பகவானை வணங்குறதுக்கான அற்புதமான ஒரு நாளும் இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி. இந்த சந்திர பகவானை வணங்குறதால என்ன கிடைக்கும்னா, சந்திர பகவானை மனோகரகன் அழைப்பாங்க. அதாவது நம்மளோட மனசை வந்து அலைபாய விடாம நிலையா யோசிக்கிற மாதிரியும், கருத்து வேறுபாடு, மனக்குழப்பம், சஞ்சலங்கள் இது எல்லாம் ஏற்பட அளவுக்கு தவிர்க்கிறதும் இந்த ஒரு மனோகரனா இருக்கப்படக்கூடிய சந்திர பகவான் தான். சிவபெருமான் சந்திர பகவானுக்கு அருளாசி வழங்கின மாதிரியே நமக்கு அருளாசி கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க சிவபெருமானையும் சந்திர பகவானையும் சேர்த்து வணங்கலாம். முடிஞ்சா திருவண்ணாமலை கோவில் பக்கத்துல இருந்துச்சுன்னா கிரிவலம் போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி கிரிவலம் போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு மாற்று வழி, உங்க வீடு பக்கத்துல என்ன சிவாலயம் இருக்கோ அந்த சிவாலயத்துக்கு போயிட்டு கோவில் பிரகாரத்தை ஒன்பது முறை வலம் வாங்க. அதுவே திருவண்ணாமலையில சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் செய்த பலனை நீங்க உங்க வீட்டு பக்கத்துல கோவிலே பெற முடியும். அதே மாதிரி சத்தியநாராயண பூஜை செய்யணும் விருப்பப்படுறவங்க தாராளமா இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்யலாம். வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளியதும் இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான். இப்படி இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறதுக்கு எக்கச்சக்கமான விசேஷங்கள் இருக்குது. இன்றைய நாள் நீங்க செய்ய வேண்டிய ஒரு ஒரு தெய்வீக விஷயமா இருக்கட்டும், பரிகார முறைகளா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய பலன்கள் மற்ற நாட்களை விட பெருசு. அந்த முழு நிலவு பிரகாசமா தெரிய மாதிரியே உங்க வாழ்க்கையும் பிரகாசமா மாறிடும். இது போக இப்ப நாம சொல்லக்கூடிய கல்லுப்பு, பச்சரிசி அப்புறம் மஞ்சள் தூள் வைத்து பண்ணக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் இருக்குல்ல, இது உங்க வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம். இதை நீங்க உங்க வீட்டோட பூஜை அறையிலே செய்யலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு சொல்லி யார் வேணாலும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. பரிகாரத்தை செய்யறதுக்கான சரியான நேரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி மே பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு மாலை சரியா ஆறு முப்பது மணிக்கெல்லாமே முழு நிலவு பிரகாசமா தெரியும். நீங்க சித்ரா பௌர்ணமிக்கான வழிபாடு செய்யறதும் அந்த நேரத்துல பண்றது விசேஷம். மாலை ஒரு ஆறு முப்பது மணிக்கு மேல வீட்டோட பூஜை அறை விளக்கேத்தி வச்சுட்டு சிவபெருமானுக்கும் அதே மாதிரி சந்திர பகவானுக்காக மனசார வேண்டிக்கிட்டு அது கூட சித்திரகுப்தருக்காக ஒரே ஒரு நோட்டு பேனா வாங்கி வச்சு பூஜை பண்ணிடுங்க. உங்க பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஓய்வு நேரத்துல ரெண்டு கிண்ணம் இல்லைன்னா இதே மாதிரி நீங்க வீடியோல பாக்குற மாதிரி ரெண்டு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு அகல் விளக்குல ஒரு கிண்ணத்துல கொஞ்சமா பச்சரிசியும் இன்னொரு கிண்ணத்துல கொஞ்சமா கல்லுப்பையும் கொட்டி வச்சு அது மேல ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள், இப்ப நீங்க வீடியோல பாக்குற மாதிரி ரெண்டு பொருட்களுக்கும் மையப்பகுதியில மஞ்சள் தூளை வச்சிடுங்க. இந்த ஒட்டுமொத்த அமைப்பையும் உங்க ரெண்டு கையால ஏந்திக்கணும். அதாவது ஒரு கையில ஒரு கிண்ணத்துல பச்சரிசி அது மேல மஞ்சள் வச்சிருப்பீங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் கல்லுப்பு அது மேல மஞ்சள் வச்சிருப்பீங்க. இந்த இரண்டு பொருட்களையும் உங்க ரெண்டு கையால ஏந்திக்கிட்டு மாலை ஒரு ஆறு முப்பது ஏழு மணிக்கு மேல தாராளமா உங்க வீட்டு மொட்டை மாடியில முழு நிலவு பிரகாசமா தெரியும் பாருங்க. அந்த நேரத்துல மொட்டை மாடிக்கோ இல்ல உங்க வீட்டுல எங்க இருந்து பார்த்தா அந்த முழு நிலவு பிரகாசமா தெரியுதோ அப்ப அந்த ரெண்டு கையையும் சந்திர பகவான் நோக்கி ஏந்தி மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒட்டுமொத்த அமைப்பையும் எடுத்து வந்து பூஜை அறையில அப்படியே வச்சிடுங்க. இது மூலியமா என்ன நடக்கும் அப்படின்னா சந்திர பகவானோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அதை விட முக்கியமானது பச்சரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த ஒரு தானியம். சந்திர பகவானை நீங்க வணங்குனீங்கன்னா நேரடியா சிவபெருமானை வணங்கின பலன் கிடைக்குமா. நீங்க சந்திர பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து உங்க வழிபாட்டை செய்யும் போது அந்த ஒரு ஒரு விஷயத்தையும் சந்திர பகவான் கண்டிப்பா சிவபெருமான் கிட்ட சொல்லுவாரு. சிவபெருமான் எப்படி சந்திர பகவானுக்கு அருள் பாலித்தாரோ அதே மாதிரி உங்களோட எல்லா குறைகளையும் சிவபெருமான் இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தீர்த்து வைப்பாரு. இதுதான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு நடத்த வேண்டிய அற்புதமான முறை. அந்த ரெண்டு கிண்ணத்துல கூடிய பொருட்கள், அதாவது அந்த கல்லுப்பு பச்சரிசி அப்படிங்கிறது அவ்வளவு எளிதில் கெட்டு போகாது. சரி, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொண்டு நிலவுல காமிச்சு எடுத்துட்டு வரீங்க. மறுபடியும் அதை என்ன செய்யணும்னா உங்க வீட்டோட பூஜை அறையிலேயே ஏதாவது ஒரு மூலையில வச்சிடுங்க. இப்ப உதாரணத்துக்கு பூஜை அறையில மகாலட்சுமி தாயார் போட்டோஸ்ல இருக்கு அப்படின்னா அதுக்கு பக்கத்துல கூட வச்சுக்கலாம். இல்ல சிவபெருமான் போட்டோஸ்ல இருக்குன்னா அதுக்கு பக்கத்துல கூட வச்சுக்கலாம். கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பொருள். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சிவபெருமான், சந்திர பகவான், அதே மாதிரி சித்திரகுப்தருக்கு மட்டும் கிடையாது, மகாலட்சுமி தாயார், மாரியம்மன் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப உகந்த ஒரு நாள் தான். நிறைஞ்ச பௌர்ணமி, முழு நிலவு பிரகாசமா தெரியக்கூடிய அந்த நாள்ல மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த அந்த மஞ்சள் தூள் இருக்குல்ல, அதையும் அது கூட கொஞ்சமாக கல்லுப்பையும் சேர்க்கும் போது கடன் தொகை அப்படிங்கிறது முற்றிலுமாக குறையும், படிப்படியாக குறையும். நீங்கள் என்ன வரன்னு கேட்குறீங்களோ அதை உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் முழுசாக கொடுத்துருவாங்க. இந்த ஒட்டுமொத்த அமைப்பையும் பூஜையில் வச்சு நீங்கள் தினமும் பூஜை பண்ணும்போது தீபதூபம் காமிங்க. சுத்தபத்தம் இல்லாமல் அந்த கல்லுப்பு அப்புறம் பச்சரிசி ரெண்டு மேலே மஞ்சள் வைத்து ரெண்டு கிண்ணம் வச்சிருக்கீங்களே, அதை தொடர்ந்து தவிர்க்கிறது நல்லது. மாசத்துக்கு ஒரு முறை மட்டும் பௌர்ணமி தினத்தன்னைக்கு அந்த பழைய பொருட்களை எடுத்து அப்படியே தண்ணியில் கரைச்சி விட்டுட்டு புது பொருட்களை மறுபடியும் அதே பௌர்ணமி திதி அன்னைக்கு இப்போ எப்படி பண்ணீங்களோ சித்ரா பருவத்தை அன்னைக்கு அதே மாதிரி மறுபடியும் செஞ்சுடுங்க. அவ்வளவுதான். பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையான பரிகாரம் மாதிரி தெரியும். இந்த அமைப்பு உங்கள் வீட்டோட பூஜையில் இருக்கும்போது சகல விதமான செல்வங்களும் சௌபாகியங்களும் உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும். சிவபெருமான் சந்திரபாவோட ஆதிக்கம் உங்கள் வீட்டில் அதிகமாகும். அதை விட முக்கியமானது மகாலட்சுமி தாயார் நடமாட்டமும் அதிகமாகும். இப்படி ஒரே ஒரு பரிகாரத்தால பலவிதமான தெய்வங்களோட அருள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. இன்னொரு பக்கம் சொல்லியிருந்தோம், சித்திரகுப்தர் அப்படிங்கிறவர் நம்மளோட பாவ புண்ணிய கணக்கில் வந்து எழுதி வைக்கக்கூடியவர்னு. இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களை மட்டும் இல்லை உங்கள் தலைமுறையவே காக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். கூடுமான அளவுக்கு உங்களால் என்ன தானம் செய்ய முடியுமோ தாராளமாக செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வீடு பக்கத்தில் ஏதாவது ஸ்கூல் இருக்குது, இல்லை ஏதோ கோவிலில் கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் வராங்கன்னா அவங்களுக்கு நோட்டு புத்தகம் பேனாவை குறைந்த ஒரு பத்து நபருக்காவது நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். சாப்பாட்டு கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம். அதை விட முக்கியமானது, இல்லை யாருக்காவது உணவுக்கு அரிசி தேவைப்படுது, சமையலுக்கு சாப்பாட்டுக்கு அரிசி தேவைப்படுதுன்னா அந்த ஒரு அரிசியை சந்திர பகவானுக்கு உரிய சிவபெருமானுக்கு உகந்த இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வாங்கி கொடுக்கறதால பல புண்ணியங்கள் வந்து சேரும். அந்த புண்ணியங்கள் எல்லாத்தையும் சித்திரகுப்தர் உங்க பேர்ல தான் எழுதுவார். அது மூலியமா இது வரைக்கும் நீங்க செய்திருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாத்த விட அந்த புண்ணியங்கள் அதிகமாக சேரும்போது உங்களுக்கு மட்டும் இல்லை உங்க குடும்பத்துக்கே உங்க தலைமுறைக்கே பல நல்லது நடக்கும். மறக்காம கல்லுப்பு பச்சரிசி வைத்து இந்த பரிகாரத்தை செய்யறது மட்டும் இல்லாம அது கூட தான தர்மங்கள் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த ஒரு சித்ரா பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய எல்லா நாட்களும் வளமான செழிப்பான வாழ்க்கையா மாறுவதற்காக கண்டிப்பா இறைவன் உங்களுக்கு கை கொடுப்பார். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம்.